Tamil Nadu காலேஜில் one of the best and top colleges அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டி சென்னை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே நிறைய பேர் கவுன்சிலிங் போயிருப்போம். அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தாதாங்க ஒரு கெத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி படிச்சிங்களா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ பெரிய காலேஜ், அவ்வளோ நல்ல டீச்சர்ஸ் இருப்பாங்க, எல்லாமே ஓகே. பட் அண்ணா யூனிவர்சிட்டிலேயே ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னா அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியோட பாதுகாப்பு எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வீடியோவில் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த வன்கொடுமையை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம் வாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் December twenty three Tuesday night seven forty ஃபைவ்க்கு நைட்டு பத்தொம்பது வயசான பொண்ணு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறாங்க. அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் ஒரு பையனும் லேப் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருந்திருக்கும் போது ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்கு. என்ன சத்தம் அப்படின்னு பார்க்கும்போது யாரோ ரெண்டு நபர், தெரியாத நபர்கள் வந்திருக்காங்க. வந்து நான் உங்களை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, நான் வந்து இதை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த பையனை போட்டு ரெண்டு பேரும் தர மாதிரியே அடிச்சிருக்காங்க. அடித்ததுக்கப்புறமா அந்த பையனை விரட்டி விட்டுருக்காங்க. அந்த பையனை விரட்டி விட்டதுக்கு அப்புறமா அந்த பொண்ணுக்கிட்ட பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. செஞ்சதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அந்த பொண்ணு தைரியமாக கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. இதை தெரிஞ்சதுமே அங்கே அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுக்கு அப்புறமா நிறைய பேர்த்து மேலே போலீஸ்க்கு சந்தேகம் இருக்குல்ல, அவங்கள எல்லாத்தையுமே வீடியோ கால் மூலியமா ஒவ்வொருத்தராக காட்டிட்டு இருக்காங்க. இவனா பாரு, இவனா பாரு, இவனா பாருன்னு கேட்டிருக்காங்க. அந்த டைம்ல ஞானசேகரன் அப்படின்னு ஒருத்தனை பார்த்ததுமே அந்த பொண்ணு இவன் தாங்க அப்படின்னு சொல்லிச்சு போலீஸ்ட்ட. அந்த ஞானசேகரனை அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. யார் அந்த ஞானசேகரன், எப்படிங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள வர முடியும் அப்படிங்கறத நம்ம எல்லாரோட கேள்வியா இருக்கு. ஞானசேகரனுக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது. அந்த ஞானசேகரன் தள்ளு வண்டி பிரியாணி கடை வச்சிருக்கான். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ் பக்கத்துல ஏதோ சரௌண்டிங்ல வச்சிருக்கான். அவன் எப்பவுமே இப்போ மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இந்த மாதிரி என்ட்ராகி அப்பவே ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு முயற்சி பண்ணி அப்போ போலீஸால அரெஸ்ட் பண்ணப்பட்டான். அந்த ஞானசேகரன் மேல ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் இல்லைங்க, பதினஞ்சு கேஸ் இருக்கு. திருட்டு கேஸ் இருக்கு, அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை கேஸ் இருக்கு, அதுக்கப்புறம் திருட்டு மட்டும் இல்லாமல் வழிப்பறி கேஸ் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. இந்த ஏகப்பட்ட கேஸ் இருந்தாலும் அவன் எப்படி வெளியில் நடமாடுறான் அப்படிங்கிறது தெரியல. அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ் எவ்வளோ பெரிய காலேஜ், அந்த காலேஜ்குள்ளே சிசிடிவி கேமராஸ் கண்டிப்பாக இருக்கும். யாருமே உள்ளே நுழையவே முடியாது. ஈவன் பேரண்ட்ஸ் வந்து ஒரு காலேஜ்குள்ளே போகணுன்னாலே நீங்கள் எதுக்கு வந்தீங்க, ஏன் வந்தீங்க, இப்போ எதுக்கு வந்தீங்க, லீவில் குழந்தைய பார்க்கலாம்னு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. பட் அது எதுவுமே இல்லாமல் அவன் பின்னாடி வழியாக, காலேஜே உங்களுக்கு தெரியும் நிறைய மரங்களோடு இருக்கும். ஸோ செவரேறி குதிச்சு இந்த ரெண்டு பேரும் உள்ளே போய் இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து அவங்கள மிரட்டி பாலியல் வன்கொடுமையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா வந்திருக்கு. இவங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு கேட்டால் இல்லை, டூ தௌசண்ட் லெவன்லேயே இவன் ஒரு டைம் மாட்டியிருக்கான். அதுக்கப்புறமா ரெகுலராக அவன் பிரியாணி கடையை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த வேலையில் தான் இருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சு வீடியோக்கள் அவனோட ஃபோனில் இருக்குது. எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பையன் பொண்ணு பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள வீடியோ எடுத்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறது தெரிய வந்திருக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இவனை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஓகே நாங்கள் வந்து போராட்டத்தை கைவிடுறோம், ஆனால் நீங்கள் அவனுக்கு கடுமையான தண்டனை வாங்கி தரணும், அவனுக்கு மட்டும் இல்லாமல் இன்னொருத்தனும் கூட வந்தான் அவனையும் சீக்கிரமாகவே அரெஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நடந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இன்னுமே எப்படிங்க இன்னொருத்தனும் மாட்டியிருப்பான்ல, அவனையே இன்னும் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க. இவனை வந்து நம்ம விசாரித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவனை வந்து காட்டி கொடுத்துருப்பான், ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் பொண்ணு படிக்கிற, அங்கேயே காலேஜ், அங்கேயே ஹாஸ்டல், எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா வெளியில் பொண்ணுங்களை அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கே கிராமத்தில் இருக்கிற பேரண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் சிட்டியில் இருக்கிற பேரண்ட்ஸுமே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிற இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில் சிசிடிவி கேமராஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்துமே அதை ஒர்க் ஆகலை அப்படின்னா உங்களோட அலட்சியத்தை தான் குறிக்குது. அண்ணா யூனிவர்சிட்டிலேயே அது நடக்குதுன்னா வேற எங்கே வேணாலும் நடக்கலாங்க அப்படின்னு எல்லாருமே நம்பருக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஞானசேகரன் பிரியாணி கடை மட்டும் இல்லாமல் டிஎம்கே உறுப்பினராக இருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்குது. உதயநிதி ஸ்டாலின் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கான், அதுக்கப்புறமா மா சுப்பிரமணியம் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கான், அந்த மாதிரி நிறைய பேர்த்து கூட அவன் ஃபோட்டோ எடுத்திருக்கான். ஸோ இப்படி இருக்கிற ஒருத்தன் எப்படி காலேஜ் கேம்பஸ்குள்ளே நுழைஞ்சிருக்கான்? ஸோ இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கான்னா அப்போ இவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருக்கான், அவனை ஏன் வந்து அரெஸ்ட் பண்ணலை, அவனை ஏன் ஜெயிலில் போடல அப்படிங்கிறது தான் மக்கள் எல்லாத்தோட கேள்வியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஞானசேகரன், நிறையா ஞானசேகரன்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.